ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு மதியம் சமையல் வந்து மரச்சினி கிழங்கு கூட்டு, மரச்சினி கிழங்கு வறுவல், ரசம், சாதம் வடித்து வச்சுருக்கேன், வெள்ளை சாதம், 2 முட்டை, வத்தல் மிளகாய், மீன். பாருங்கள், சூப்பராக இருக்கா? ஓகே மக்களே, என்னுடைய வீடியோக்களை மறக்காமல் பாருங்கள், பார்த்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்களை கொஞ்சம் வியூவர்ஸ் மக்களை கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து எப்படின்னு சொன்னால் வந்து ஆடி கூத்தாடி அங்கே காட்டி இங்கே காட்டி போடுற எல்லாருக்குமே நீங்கள் வந்து வியூவர்ஸ் லைக் சப்ஸ்கிரைபர் கமெண்ட் எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் நாங்கள் இந்த மாதிரி சமையல் வீடியோ போட்டால் மட்டும் உங்களுக்கு நம்ம போடுற வீடியோ பார்க்க முடியும்னு நம்ம அங்கங்கே காட்ட மாட்டோமே, அதனால பிடிக்க மாட்டேங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறத நம்மளுக்கும் சப்போர்ட் பண்ண எப்படி இருக்கும் மக்களே? மேக்கப் பண்ணிட்டு கூத்து காட்டி அங்கே காட்டி இங்கே காட்டி போடுறவங்களுக்கு மட்டும் நீங்கள் வியூவர்ஸ் கொடுக்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, லைக் பண்ணீங்க, கமெண்ட் பண்ணீங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணீங்க, பார்த்து பார்த்து ரசித்து எங்களுக்கு கொடுத்தா என்ன? ஓகே, டாட்டா பாய். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். ஓகே, பாய்.